உலக வலசை பறவைகள் தினம் இன்று. வலசை பறவைகளை வாழ வைப்போம். புதுவையிலிருந்து சென்னை செல்ல இவ்வளவு துாரமா என அங்கலாய்ப்போம். ஆனால் பறவைகள் ஆண்டுதோறும் பல்லாயிரம் கி மீ இடம்பெயர்ந்து செல்கின்றன. இயற்கையின் வினோதங்களில் பறவைகளின் இந்த இடம்பெயர்தல், அதாவது வலசை போதல், மிக வியப்பூட்டுகிறது. உயிரினங்களுக்கு இருப்பிட சிக்கல், கடும் தட்பவெப்ப நிலை, உணவு பற்றாக்குறையை தவிர்க்க தாய் நிலங்களிலிருந்து வாழும் சூழல் நிறைந்த இடங்களுக்கு சென்று திரும்புவது தான் வலசை போதல். பறவையியலாளர்கள் வலசை செல்லும் பறவைகளை காத்தல், அதன் பாதைகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க நீர்நிலைகளை பாதுகாத்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்கள். இதற்காக இரண்டாயிரத்து ஆறு இல் முதல் மே பத்தில் உலக வலசை பறவைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நாம் பறவைகளின் பாதுகாப்புக்கு எவ்வாறு உதவலாம் என்பதை நினைவில் வைக்க வேண்டும்.